Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் பிரிக்க நினைக்கிற ஈஸ்வரிக்கும் சாவித்திரிக்கும் தமிழ்ச்செல்வி சரியான பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இங்கே ஈஸ்வரியோட சதி திட்டத்தினால சேது வந்துட்டு தமிழ்ச்செல்விக்கு விவாகரத்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கமும் எதுவும் சொல்லாமல் சரின்னு சொல்லிடுறாரு. உடனே சித்ரா வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, அம்மா நீ சொன்ன மாதிரி அந்த தமிழ்ச்செல்வி இப்போ உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பா, அதை நம்மளால தான் நேரில் பார்க்க முடியாமல் போயிருச்சு. ஆனால் அம்மா உனக்கு உலக மகா நடிப்பு பட்டமே கொடுக்கலாமா, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு ரெண்டு பக்கமும் பேசி ஒரு வழியாக சேதுவோட மனசையும் மாற்றி அந்த தமிழ்ச்செல்வியை டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், அடியை எனக்கு இது தாண்டி வேணும், ஏன்னா என் பையன் போஸ் மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போய் கஷ்டப்படணும், ஆனால் இந்த சேது மட்டும் தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணுமா, அதனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தரை பேச வச்சு இப்படி பிரித்து விட்டுட்டேன்டி, எப்படியும் வக்கீலை கூட்டிக்கிட்டு நாளைக்கு சேது அங்கே போவான், சேது மேலே இருக்கிற கோபத்தில் அவளும் எப்படியும் டைவர்ஸ் கொடுத்துருவா, அதுக்கப்புறம் நம்ம காட்டில் தாண்டி மழை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா தாமரை வந்துட்டு, அம்மா எனக்கு சேது மாமா அந்த தமிழ் செல்விக்கு டைவர்ஸ் கொடுக்க போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்னால் சந்தோஷத்தை அடக்கிக்கிடவே முடியலம்மா, அம்மா எனக்காக ஒன்னே ஒன்று பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், என்னடி சொல்லுன்னு சாவித்திரி கேட்கவும், எம்மா இதுதாம்மா சரியான நேரம், நீ போய் சேது மாமா கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லேன், இந்த டைமில் போய் நீ கேட்டேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக மாமா தமிழ்செல்வி மேலே இருக்க வெறுப்பில் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அடியே உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்கா, அப்படியெல்லாம் சேதுக்கிட்ட நேராக போய் கேட்கக்கூடாது, அண்ணங்கிட்ட தான் இதை பற்றி பேசணும்டி, இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே தானாக லைட் எரியும்டி, அதை விட்டுட்டு நேராக போய் சேதுக்கிட்ட பேச சொல்கிற, ஏற்கனவே சேது உன் மேலே கோவத்தில் இருக்கான், இப்போ போய் நம்ம பேசணும்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவான், நீ வா நம்ம ராஜாங்க அண்ணங்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் பார்த்தா ராஜாங்கத்தோட ரூமுக்கு போகிறாங்க. சாவித்திரி ரூமுக்குள்ளே வரவும் மோகனா வந்துட்டு சாவித்திரியை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாவித்திரி அதையெல்லாம் கண்டுக்காம ராஜாங்கத்துக்கிட்ட போய், அண்ணே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்ன விஷயம் சொல்லுன்னு ராஜாங்கம் சொல்லவும், அண்ணே அதான் சேது வந்துட்டு தமிழ்செல்விக்கு டைவர்ஸ் கொடுக்க போறான்ல, அதனால அதனால அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி இழுக்கவும், இப்போ என்ன அதுக்குன்னு ராஜாங்கம் கேட்கவும், அது வந்து அண்ணே நம்ம தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்ல, சேதுவும் இப்போ தனிமரமாக தான் இருக்கான், தாமரையும் ஒரு பக்கம் தனிமரமாக தானே இருக்கா, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. என் பொண்ணு தாமரை வந்துட்டு தமிழ்செல்வி மாதிரியெல்லாம் ஏமாற்ற மாட்டானே, கல்யாணம் முடிஞ்ச பத்தே மாசத்துல புள்ளைய பெற்று உன் கையில் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு, இங்கே பாரு சாவித்திரி, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. என் பிள்ளைக்கு வேற ஒரு கல்யாணத்தை நான் பண்ணுவேன். ஆனால் அவனுக்கு எது விருப்பமோ அதை மட்டும்தான் நான் பண்ணுவேன். நீ இந்த வீட்டுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பேசாமல் வாயை மூடிக்கிட்டு இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சாவித்திரியை திட்டி அனுப்பிடுறாரு.